இப்போ ஐயா மேருக்கு எல்லாம் வந்து நேரி பிடிப்பு வந்துட்டு, ஐயா மேர் நிற்கல கொஞ்சம் நேரிகளுக்கு பொறுக்குது. ஆனபடியாக ஐயாக்கள் ஆகமத்தை மாற்றி எழுதினோம். அப்படி எங்களுக்கு நேரி பிடிப்பு, நாங்கள் வந்து நீ நியாசம் பண்ணுறதெல்லாம் வந்து நாற்காலியில் அமர்ந்து நாற்காலி ஆச்சாரியராகத்தான் நாங்கள் எல்லாம் மாற போகிறோம்னு இப்போ ஒவ்வொரு ஆச்சாரியார் மாதிரி இப்போ நாற்காலி ஆச்சாரியார் கொஞ்சம் பேர் வழிகட்டிருக்கணும். அதில் இவரும் ஒரு நாற்காலி ஆச்சாரியார். இவர் வந்து இலங்கை ஆச்சாரியார் என்று நினைக்கிறேன், இலங்கை நாற்காலி ஆச்சாரியார் என்று நினைக்கிறேன். ஆனபடியாக இதை இப்போவே கொஞ்சம் பார்த்து வையுங்கோ, அல்லது குரளி வித்த மாதிரி முத்தி போடும். நாற்காலி சில நேரம் கொஞ்சம் பெரிய மேசையை போட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உயரமாக இருப்போம் மேசையை போட்டு இருப்பினோம். எல்லாம் கொஞ்சம் ஆகனி இருக்க ஒன்று அரிக்கணும் அதுன்னு சொன்னால் நல்ல வடிவ பாயை போட்டு படுப்பினோம். இதெல்லாம் நடக்கும். விட்டு கொண்டு போங்கோ. கேட்டால் இதோடெல்லாம் கதைக்கக்கூடாது, மற்ற சமயம் வந்து உங்களை தண்டி போடுவினம் வருவினம் ஆக்கள். இந்து சமயத்தை பற்றி கதைக்கக்கூடாது, இந்து சமயத்தை பற்றி இப்படி எல்லாம் கதைச்சிங்கன்னு சொன்னால் வழியில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நல்ல வடிவா குளிக்காதீங்கோ, சரி அப்படி சொல்கிறாங்க, நீங்கள் குளிக்காதீங்கோ, ஒன்றும் செய்யாதீங்கோ, குளிக்காதீங்கோ, பல்லு திட்டாதீங்கோ, நீங்கள் இருந்து பாருங்கோ. உங்களுக்கு மணக்காட்டியும் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு மணக்கம், சரியா? மணக்கம் உங்களுக்கு மணக்கம் தெரியாது, ஏன்னா நீங்கள் அப்படியே இருந்து பழகிட்டீங்க. மனம் அடுத்தவனை பாதிக்கக்கூடாது. சிவாய நம.